ஹாய், எங்களோட லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அயன் சப்ளிமெண்ட்லாம் எடுக்கும் போது என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்க்கணுன்றதை பற்றி பார்த்தோம், என்னெல்லாம் நீங்கள் செய்யலான்றதை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நீங்கள் அயன் சப்ளிமெண்ட் எடுக்கும் போது ஏற்படக்கூடிய காமன் சைடு எஃபெக்ட்ஸ்லாம் என்னென்னன்றதை பற்றி பார்க்கலாம். முதலாவது கான்ஸ்டிபேஷன் அப்படின்னா டயரியா. அதாவது உங்களோட மோஷன் கொஞ்சம் ஹார்டாக போகிறத ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு லூஸ் மோஷன் ஆகிறதையும் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மோஷனில் நீங்கள் ஒரு கலர் சேஞ்சை நோட் பண்ணுவீங்க. சில பேருக்கு பிளாக் கலராகவோ இல்லைன்னா ப்ரௌன் கலராகவும் போகிறத நோட் பண்ணுவீங்க. இது வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த அயனோட அப்சார்ப்ஷனால தான் அந்த கலர் சேஞ்சஸ் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கிறத ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம அயன் மாத்திரையை சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ இல்லைன்னா சாப்பிட்ட பிறகு அந்த டேப்லெட் எடுத்தோம்னா கூட சில பேருக்கு வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துகிட்டே இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா மேல் வயிற்று வலின்னு சொல்லுவாங்க, அதாவது எபிகாஸ்ட்ரிக் பெயின் சொல்லுவாங்க. இந்த வயிற்றோட மேல் பகுதியில் ஒரு பேர்னிங் சென்சேஷன் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா வாயில மெட்டாலிக் டேஸ்ட் இருக்கிறத அவங்க நோட் பண்ணுவாங்க. ஸோ இந்த நாலு விஷயமும் எதிர்பார்க்கக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா உங்களோட மருத்துவரை ஆலோசிச்சுட்டு அதர் ஃபார்ம் ஆஃப் அயன் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் டேப்லெட் செட் ஆகலனா சிரப் வடிவமாகவும் இல்லைன்னா இன்ஜெக்ஷன் வடிவமாகவும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி.